திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமா பாணியில் பேசுவதாக கூறிக்கொண்டு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் தரும அடி வாங்கியிருப்பது இணையதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது என்ன, அதற்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன செய்தார் என்பதை நாம் இந்த வீடியோவில் முழுமையாகவும் மீண்டும் சொல்கிறேன். மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கவில்லை, தமிழக மக்கள் செலுத்திய வரி பணங்களை மட்டும்தான் கேட்கிறேன் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் மகனும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், விளையாட்டாக அமைச்சர் இருக்கக்கூடாது என்றும் நிர்மலா சீதாராமன் இதற்கு பதில்களை அளித்துள்ளார். மக்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை நேரடியாக நீங்கள் எதற்காக கொடுக்கிறீர்கள் என்றும், வங்கிகளின் மூலமாக செலுத்தினால் அதில் ஊழல் தடுக்கப்படுகிறது என்ற காரணத்தினால் நீங்கள் நேரடியாக செலுத்துகிறீர்கள் என்றும், இதுவரை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் கொடுக்கப்படுவதற்கு முன்பாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு பேரிடர் அமைச்சர் சென்றுள்ளாரா, அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா என்ற கேள்விகளையும் கேட்டுள்ளார். மேலும் மக்களுக்கு நேரடியாக உதவிகள் செய்யக்கூடிய தன்னார்வ தொண்டர்கள் மட்டும்தான் முதலில் களத்தில் இறங்கி மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்றார்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அல்லது அரசு அதிகாரிகளோ அப்படி செய்யவில்லை என்ற கேள்விகளையும் முன்வைத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் எல்லோரும் மத்திய அரசிடம் இருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக மட்டும்தான் இதுவரை பேசிக்கொண்டு இருக்கிறதை தவிர மழைநீர் வருவதற்கு முன்பாக மக்களிடம் துல்லியமாக முறையில் எதற்காக நீங்கள் அறிவிப்புகளை வெளியிடவில்லை என்றும், ஏற்கனவே சனாதனத்தின் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் நாங்கள் வெற்றியடைந்தோம், நான்கு சட்டமன்ற தேர்தல்களில் மூன்று சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றியடைந்தோம் என்றும், தற்பொழுது மீண்டும் உங்கள் அப்பா வீட்டு பணத்தை தருகிறீர்கள் என்ற விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இதன் மூலமாக மீண்டும் தமிழகத்தில் நாங்கள் புதிதாக பல இடங்களில் வெற்றியடைவோம் என்றும் அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பாக இருப்பார் என்றும் கூறியுள்ளார். ஏற்கனவே திமுகவினர்களுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அவப்பெயர் கடந்த ஆண்டு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் விளையாட்டாக இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் என்றும் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். வாய் கொழுப்பால் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயல்பாடுகளை குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.